Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான க்ளீனிங் ப்ராடக்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டா இல்லை மற்ற ஆன்லைன் எல்லா வெப்சைட்லேயும் வந்து இந்த லிக்விட் கொஞ்சம் ட்ரெண்டாகவே இருக்குங்க. நானும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். இது மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 200 ரூபாய் தாங்க. உண்மையாகவே ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இது. வீட்டில் இருக்கிற நிறையா பொருள் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங்கும் வந்து பக்காவாக பேக் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சேஃப்டியாக வந்துருந்துச்சு. Happi planet liquid பற்றி தாங்க நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வந்து இந்த லிக்விட் பற்றின வீடியோ வந்து நிறைய க்ளீனிங் வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது தனித்தனியாக ஒவ்வொரு பொருளும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா நம்மளுடைய சேனலுக்குள்ளே போய் வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கன்னும் கொடுத்துட்றாங்க, ஸ்ப்ரே கன்னு. நம்ம தனியாக இருக்குங்க, அதை எடுத்து நமக்கு வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணும்போது பாட்டில் நல்லா குலுக்கி விட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணி தேய்க்கணுங்க. கொஞ்சம் வந்து உப்புக்கரை அதிகமாக இருந்துச்சுன்னா இரும்பு நார் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை நார்மல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு என்னென்ன பொருள்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, சிங்க் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் பக்கமும் சரிங்க உள்ளேயும் சரி உப்புக்கு தண்ணி பட்டு உப்பு கரை படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த உப்பு கரைக்கெல்லாம் இந்த லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக கரை போயிருங்க. ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி ஒரு இரும்பு நார் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. ரொம்ப வந்து 10 மாதிரி கரை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு 2-3 தடவை தேய்க்கணுங்க. அதாவது ஒரு டெய்லி ஒரு தடவை ஒரு தடவைன்னு ஒரு 3 நாளைக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த 10 மாதிரி இருக்கிற கரை கூட ஈஸியாக போயிருங்க. லைட்டாக இருந்துச்சுன்னா உடனே கரை போயிடும், ரொம்ப பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குங்க. அடுத்து இந்த மாதிரி பாத்ரூம் இருக்கிற பைப்பு, சிங்கில் இருக்கிற பைப்பெல்லாம் உப்பு தண்ணி பட்டு ரொம்பவே வந்து கரையாக அப்படியே வட்ட வட்டையாக பிடிச்சிருக்குங்க. அதுக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாலே பளிச்சுன்னு சுத்தமாகுதுங்க. முக்கியமாக இந்த லிக்விட் வந்து பிளாஸ்டிக் பொருளுக்கும் இந்த மாதிரி வந்து பைப்பும் ஈஸியாக க்ளீன் ஆகுது, அப்படியே புதுசு மாதிரியே ஆயிடுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும். அதே போல் தாங்க பிளாஸ்டிக் இந்த மாதிரி டோரு, பாத்ரூம் டோர்லாம் கீழ்ப்பக்கம் வந்து நல்லாவே கரை பிடிச்சிருக்கும் இல்லைங்களா, அந்த கரை மேலையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடணும். ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு துணி போட்டு ஃபஸ்ட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கிங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த உப்பு கரையே இருக்காதுங்க. காஞ்சதுக்கப்புறம் வெள்ளை வெள்ளையாகவும் படியாது, நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட் கொடுக்குங்க. அதே போல் தாங்க கண்ணாடி பொருள், எந்த மாதிரி கண்ணாடியாக இருந்தாலும் சரிங்க, கண்ணாடியெல்லாம் அப்படி பளிச்சுன்னு சுத்தமாகுது. அதில் ஏதாவது அழுக்கு இருந்தாலும் சரிங்க, இல்லை உப்பு தண்ணி பட்ட கரை இருந்தாலும் சரி, அப்படி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ஜஸ்ட் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சா போதும். இதே வந்து கொஞ்சம் வெளிப்பக்கம் இருக்கிற கண்ணாடியாக இருந்துச்சு, இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கிற கண்ணாடி இல்லைன்னா கபோர்டில் இருக்கிற கண்ணாடியாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தேய்ச்சிக்கோங்க. ஈர துணி வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வர துணி வச்சு தேய்ச்சிக்கோங்க. அப்போ கண்ணாடி வந்து அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குங்க, வெள்ளையாக அடிக்காது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து பீங்கான் பொருள் எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. அழுக்கெல்லாம் நிறையா இருக்கும், இல்லை உப்பு தண்ணி பட்டு ஒரு இடத்துல மட்டும் கரையாக இருக்குது அப்படின்னாலும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா போதுங்க. அப்படியே அழுக்கெல்லாமே பளிச்சுன்னு சுத்தமாகி வந்துடும், உப்பு கரையும் வந்துடுங்க.
நீங்கள் நார்மலாக தேய்ச்சாலே போதுங்க. கொஞ்சம் வந்து அழுக்கு நிறையா இருக்குது, ரொம்ப கலரே மாறி இருக்குதுன்னா கூட நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. பீங்கான் பொருள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பொருளுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க இது. இதோட ப்ரைஸ் வந்து 200 ரூபாய் தான். ஆனால் ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இது. நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருப்பாருங்க. முக்கியமாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்ஸ் தாங்க. பக்கெட்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுங்க எவ்வளோ கரை இருக்குங்கிறது. கலரே மாறிடுச்சு, ஒயிட் கலராக மாறிடுச்சு. நான் வந்து அப்படியே உள்ளே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு லைட்டாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி விடுறேங்க. ரொம்ப சூப்பராக அழுக்கு போயிடுச்சு. பிளாஸ்டிக்கில் வந்து இருக்கிற உப்பு கரை அப்படியே பளிச்சுன்னு போயிடுதுங்க. முக்காலி, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்டு, இந்த மாதிரி மக்கு எதாக இருந்தாலும் சரிங்க, பிளாஸ்டிக் பொருள் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அந்த உப்பு கரையை வந்து அப்படியே பளிச்சுன்னு எடுத்துடுதுங்க. நான் இத்தனைக்கும் ஒரே தடவை தாங்க க்ளீன் பண்ணிக்க இந்த பக்கெட்டு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிருச்சு, புது பக்கெட் மாதிரி ஆயிடுச்சுங்க. உண்மையாகவே இந்த லிக்விடோட ப்ரைஸுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க இது. நிறைய பொருள் வந்து வீட்டில் க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.